அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி 10ஆம் தேதி பிரபல பின்னணி பாடகர் KJ Yesudas, Karnataka இசைக்கலைஞரும் புகழ்பெற்ற திரைப்பட பின்னணி பாடகருமான கட்டச்சேரி ஜோசப் யேசுதாஸ், அதுக்கு பேர் தான் KJ Yesudas. அவருடைய பிறந்த தினம் இன்று. கேரள மாநிலம் கொச்சியில் பிறந்தவர். 1940ஆம் ஆண்டு. தந்தை பிரபல இசைக்கலைஞர் மற்றும் நடிகர். 5 வயதிலேயே தனது ஆரம்ப இசைக்கல்வியை தந்தையிடம் கற்றார். திருப்புனித்துறை இசை அகாடமியில் இசை கற்றார். சிறிது காலம் வேச்சூர் ஹரிகர சுப்பிரமணியரிடம் மற்றும் செம்பை வைத்தியநாத பாகவரிடம் இசை பயின்றார். முதன் முதலில் கால்பாடுகள் என்ற மலையாள திரைப்படத்தில் 1960-ல் பின்னணி பாடினார். தமிழில் எஸ். பாலச்சந்திரன் பொம்மை படத்தில் நீயும் பொம்மை நானும் பொம்மை பாடலின் மூலம் அறிமுகமானார். 1970களில் இந்தி திரைப்படங்களில் பாடத் தொடங்கினார். மலையாளம், தமிழ், இந்தி உள்ளிட்ட 12 மொழிகளிலும், மலாய், ரஷ்ய மொழி, அரபி, லத்தீன், ஆங்கிலம் உள்ளிட்ட வெளிநாட்டு மொழிகளையும் சேர்த்து 17 மொழிகளில் பாடல்களை பாடியிருக்கிறார். 40,000க்கும் மேற்பட்ட திரைப்பாடல்களை பாடியிருக்கிறார். 7 முறை தேசிய விருது பெற்றவர். இசைப்பேரறிஞர் விருது, பத்மஸ்ரீ விருது உட்பட பல விருதுகளை பெற்றிருக்கிறார். உலகம் முழுவதும் பல்வேறு முக்கிய நகரங்களில் இவரது இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றுள்ளன. 1965-ல் ரஷ்யாவின் பல்வேறு நகரங்களில் இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக ரஷ்ய அரசு இவரை அழைத்திருந்தது. International Parliament for Safety and Peace என்ற அமைப்பின் செனட் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1971-ல் இந்திய பாகிஸ்தான் யுத்தம் நடைபெற்ற போது கேரளா முழுவதும் தன் இசை கச்சேரிகள் நடத்தி பிரதம மந்திரி யுத்த நிதிக்காக பணம் திரட்டினார். கேரளம், தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திரம், மேற்கு வங்காளம் மாநில அரசுகள் சிறந்த பாடகருக்கான விருதை வழங்கியிருக்கின்றன. மொத்தம் இந்த மாதிரி விருதெல்லாம் சேர்த்து 45 முறை இந்த சிறந்த பாடகருக்கான விருதை பெற்றிருக்கிறார். ஏராளமான ஃபிலிம்பேர் விருதுகளையும் வென்றிருக்கிறார். சங்கீத சிகரம், சங்கீத சக்கரவர்த்தி, சங்கீத ராஜா, சங்கீத ரத்னா, கான கந்தர்வா ஆகிய எண்ணற்ற பட்டங்கள் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளன. ஏராளமான இசை கச்சேரிகளையும் நிகழ்த்தியிருக்கிறார். பக்தி பாடல்கள், மெல்லிசை பாடல்கள் அடங்கிய இசை தொகுப்புகளையும் வழங்கியுள்ளார். ஒரு பாடகனாக நான் வலம் வருவதற்கு என் அப்பாதான் காரணம் என்று கூறுவார் இவர். எனது குருமார்கள் செம்பை வைத்தியநாத பாகவதர், குமாரசாமி, ஆகியோரை என்னால் மறக்கவே முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். குமாரசாமி மற்றும் சுப்பிரமணியர். 1964இல் தொடங்கிய இவரது இனிய இசைப்பயணம் அரை நூற்றாண்டாக கடந்துள்ளது. அரை நூற்றாண்டை கடந்துள்ளது. 1980இல் திருவனந்தபுரத்தில் தரங்கிணி ஸ்டுடியோ மற்றும் தரங்கிணி ரெக்கார்ட்ஸ் ஆகிய நிறுவனங்களை தொடங்கி நடத்தி வருகிறார். இவர் பாடியுள்ள ஐயப்பன் பாடல்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. 2006இல் சென்னை AVM அரங்கில் ஒரே நாளில் 4 தென்னிந்திய மொழிகளில் 16 திரைப்படங்களை பாடி சாதனை நிகழ்த்தியவர் கே.ஜே. யேசுதாஸ். முக்கியமான ஒரு பாடகர். அவரை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். 1940இல் பிறக்கிறாரு. 60இல் பின்னணி பாடுறாரு. 70இல் இந்தி திரைப்படங்களுக்காக பாடுறாரு. தமிழ், இந்தி, மலையாளம் மற்றும் மலாய், ரஷ்ய மொழி, அரபி, லத்தீன், ஆங்கிலம் போன்ற 17 மொழிகளிலும் பாடல்களை பாடியிருக்கிறார். 40,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். 1965இல் ரஷ்யாவின் பல்வேறு நகரங்களில் இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக ரஷ்ய அரசு இவரை அழைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. 1971இல் இந்திய பாகிஸ்தான் யுத்தம் நடைபெற்ற போது கேரளா முழுவதும் தன் இசை கச்சேரி நடத்தி பிரதமர் யுத்த நிதிக்காக பணம் திரட்டுறார். 45 முறை சிறந்த பாடகருக்கான விருது. 1964இல் தொடங்கிய இவர் இசைப்பயணம் அரை நூற்றாண்டை கடந்திருக்கு. 1980இல் தரங்கிணி ஸ்டுடியோ நடத்துகிறாரு ஆரம்பித்து இன்னைக்கு வரை உயிரோடு இருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.